அதிமுகவில் பிரச்சனை என்னன்னா பேசி தீர்த்துக்கிறது அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள அதிமுக அலுவலகம், அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி. ஆனால் இங்கே பிரச்சனை என்ன, எதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கும் சமாதானம் பண்ணுறதுக்கும் இங்கேருந்து எல்லாம் டெல்லி போய் அமித்ஷாவை சந்திக்கிறாங்க? அதுதானே நாங்கள் கேட்குறோம். எந்த கட்சியோட கூட்டணி வைத்தாலும் அந்த கட்சியை பிளவுபடுத்தி நாசப்படுத்துகிற வேலையில் தானே பாஜக தொடர்ந்து எல்லா மாநிலத்திலையும் இறங்குது. நாங்கள் கொஞ்ச நாளைக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி சொன்னோம், என்ன பண்ண போகிறாங்க தமிழ்நாட்டில் பாருங்கள், ஆமை நுழைந்த வீடும் பாஜக நுழைந்த மாநிலமும் ஒன்றுன்னு சொன்னோம். யாரும் நம்பலை. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன குழப்பம் நிலவுது, அதிமுகவில் என்ன குழப்பம் நிலவுது, திரு செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரச்சனைனா இங்கே தான் தீர்த்துக்கணும், அமித்ஷா வந்து பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. அப்போ என்ன, யார் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்றத ஒரு மிகப்பெரிய கேள்வி தானே.
தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு திமுகவுக்கு எடுபடியாக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பெயரை தமிழக எடுபடி கட்சின்னு மாத்திரலாம். ஏன்னா திமுகவுக்கு எடுபடி செய்வதற்காக மட்டும்தான் ஒரு கட்சி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநிலத்திலும் புதிய மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்கிறோம். வடகிழக்குல எல்லா மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தை தவிர புதிதாக ஒரிசா மாநிலத்துக்கு ஆட்சியில் இருக்கோம். தொடர்ந்து ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை குஜராத்ல, மத்திய பிரதேஷ்ல, ராஜஸ்தான்ல ஆட்சியில் இருக்கோம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்திருக்கின்றோம். கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். புதுச்சேரியில கூட்டணி ஆட்சியில் இருக்கிறோம். அதனால் இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சி எத்தனை இடத்துல ஆட்சியில் இருக்குன்னு கேட்கணும். அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தலிலும் நம்ம கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. ஆனால் திமுகவுக்கு எடுபடியாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வைத்தறிச்சல்ல பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் இதே அறிவுரை தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்க்கும்போது நீங்களும் பக்கத்துல இருந்து எட்டி பாருங்க, அதுல உங்க முகம் தெரியும். உங்க கட்சி இன்னைக்கு அதல பாதாளத்துல தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கட்சியே இல்லாம தலைவர்கள் இருக்கின்ற ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி மாறிடுச்சு. எனக்கு அவர்களும் துரதிருஷ்டவசமா அறிவுரை கொடுக்கறாங்க. இதை விட நாம் என்ன சொல்றதுங்க ஐயா? மேடம் வர்றேன், மேடம் வர்றேன், மேடம் வர்றேன், அது முடிச்சு வரேன். ஆனா நானும் அந்த புகைப்படத்தை பார்த்தேன். ஏன்னா என்னை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற செய்தி அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கும் தெரியும், எல்லோருக்குமே தெரியும். அதனால் வெளியே வந்திருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் என்னுடைய பார்வைக்கு, ஏன்னா அந்த மீட்டிங் நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும் என்கின்ற காரணம் இருக்கும் பொழுது அவர் முகத்தை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் என்னை பொறுத்தவரை அவர் முகத்தை மறைத்ததாக நான் பார்க்கல. அந்த ஃபூட்டேஜில் அப்படி தெரிஞ்சிருக்கு, அப்படிதான் நான் என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த மீட்டிங் நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும், பத்திரிகை நண்பர்களும் வெளியே இருந்தீங்க, அவங்களும் டெல்லி போகும்போது மீட்டிங் நாங்க போறோம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது காட்சி ஊடகத்துல அந்த பிரேம் வரும்பொழுது அப்படி தெரிந்ததாகத்தான் நான் பார்க்கின்றேன். நான் எடப்பாடி பழனிசாமி அவங்ககிட்டயும் பேசல, உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவங்ககிட்டயும் பேசல. அதனால மீட்டிங் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஒரு பொதுப்படையான கருத்தாக உங்கள் முன்னால் வைக்கின்றேன்.
வந்து அதிமுகவை காப்பாற்றியது பாஜக தான் அப்படின்னு இபிஎஸ் குறிப்பிட்டிருக்காரு. அந்த கருத்து வரவேற்கிறீங்களா? அதை வந்து எப்படி பாக்குறீங்க?
அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன் மேடம். ஏன்னா அது சரித்திர உண்மை. அது இதுல மறைத்து பேசுவதற்கான எதுவுமே இல்லை இதுல. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கு அதிமுக கட்சியை சில பேர் கபலீகரம் செய்வதற்கு முயற்சி செய்த பொழுது மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் உறுதுணையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இருப்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இது நாங்க சொல்லியிருந்தா வேற மாதிரி பத்திரிகை நண்பர்களும் தமிழக மக்கள் எடுத்துக்குவீங்க. இன்னைக்கு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்லும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்களுடைய நலனுக்காக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மறைந்த பிறகு இந்த இயக்கம் சின்னாபின்னமாக கூடாது, யாரும் கூட கபலீகரம் செய்யக்கூடாது என்பதற்காக இருந்தார்கள் என்பது இன்னைக்கு சரித்திரத்துல அந்த கட்சியை சார்ந்த இன்னைக்கு பொதுச் செயலராக இருக்கிறவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நான் அதை வரவேற்கிறேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரோல், பாரதிய ஜனதா கட்சி 2016-17 என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது பல இடத்துல பல மாதிரி பேசப்பட்ட பொழுது தமிழகத்துல நல்லது செய்வதற்காக மட்டும்தான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இயங்கியது அப்படிங்கிற ஒரு உண்மையை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் மன்றத்தில் வைத்திருப்பது எங்களுடைய ஆர்கியூமெண்ட்டுக்கு இன்னும் வலிமை சேர்க்கிறது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு மட்டும்தான் 2014 ஆட்சியில் இருந்திருக்கின்றோம். அதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
சார், இப்ப சட்டப்பேரவையில் அறிவிச்ச பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த முடியாது அப்படின்னு பின்வாங்கியிருக்காங்க. அதை
ஆனா இன்னைக்கு சட்டப்பேரவையில ஒரு அரசு திட்டத்தை அறிவிக்கும் பொழுதே சாதாரணமா அறிவிக்க மாட்டாங்க. அந்த துறையினுடைய செயலாளர் அந்த திட்டம் பாலிசி நோட் அதையெல்லாம் பார்த்து தயார் செய்த பிறகு சட்டமன்றத்துக்குள்ள மக்கள் சபையில ஒரு மந்திரி பெருமகன் எந்திரிச்சு நாங்க இந்த திட்டத்தை அறிவிக்கிறோம் சொன்னாங்கன்னா it's a word of the government. ஒரு வேர்ட் ஆஃப் the government எவ்வளவு பவர்னாங்கன்னா ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் தாளை அச்சடித்தா அந்த தாளுக்கு என்ன மரியாதை இருக்கும்? ஏன்னா அரசனுடைய வாக்கு. ஒரு 100 ரூபாய் நோட்டை அடித்த பிறகு நாங்க அடிக்கலின்னு சொல்ல முடியாது. அதனால மக்கள் மன்றத்துல மந்திரி பெருமக்கள் எந்திரிச்சு இந்த திட்டத்தை கொண்டு வருகின்றோம் என்று அறிவித்த பிறகு எனக்கு 256 திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எங்களால் செயல்படுத்த முடியாது, நாங்க இதை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்கன்னா இந்த அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அரசு தான் கொடுத்த வாக்கையே காப்பாற்ற முடியலனா எதற்காக அரசு கட்டில் அமர்ந்திருக்கின்றார்? அதுவும் சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்கு, தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுத்த வாக்கு கிடையாது, பொதுப்படையாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு கொடுத்த வாக்கு கிடையாது, அரசியல் மேடையில கொடுத்த வாக்கு இல்ல. சட்டமன்றத்துல அந்த துறையினுடைய செயலாளர் அவங்க ஒப்பிகையெல்லாம் வாங்கி அந்த துறையினுடைய அமைச்சர் சபாநாயகர் முன்பு எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள், எல்லா எம்எல்ஏக்கள் இருக்கும் பொழுது அவங்க முன்னாடி சொன்ன வாக்கு என்பது ஜிஓ கவர்மெண்ட் கெசட்ல போடப்பட்டது. இன்னைக்கு அதை பின்வாங்குறாங்க. அதை பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாலுமே தமிழக மக்களுக்காக ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இருக்கிறாங்களா? அந்த நேரத்தில் மக்களுடைய கோபத்தை சமாளிப்பதற்காக ஏதாச்சும் ஒரு பொய்ய சட்டமன்றத்தில் சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி இருக்காங்களா? இன்னைக்கு 256 சட்டப்பேரவையில் அறிவித்த திட்டங்களை வாபஸ் பெறுவதை நாங்கள் கண்டிக்கின்றோம். அதை முதலமைச்சர் அவர்கள் வாபஸ் பெறுவதை திரும்ப பெற்று அந்த 256 திட்டங்களையும் அவங்க செயல்படுத்தக்கூடிய மற்ற திட்டங்களோடு இதையும் செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
விஜய் வந்து தன சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காரு. சுற்றுப்பயணத்துல பல்வேறு இடங்களை செல்லும் போது அது வந்து சரியான முறையில் அனுமதி வழங்கலன்ற குற்றச்சாட்டுமே வைக்கிறாங்க. காவல்துறை வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து அனுமதி வழங்குது, ஆனா எங்களுக்கு அனுமதி வழங்க மாட்டேன்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுட்டு வராங்க. இதை எப்படி பாக்குறீங்க? கடுமையான கூட்டம் வரும்போது மக்களுக்கும் அதுல பாதிப்பு ஏற்படுது.
ஆனா திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்தவரை அதிகமாக கூட்டம் வர்றாங்க, கூட்டம் வரல அப்படிங்கிறது ரெண்டாவது கருத்துங்கண்ணா. ஏன்னா மக்கள் இன்னைக்கு காட்சி ஊடகத்தை அவ்வளவு பாக்குறாங்க, நேர்ல வர்றாங்க, கூட்டம் வந்தால் சந்தோஷம்தான். ஆனா வரக்கூடிய கூட்டம் எந்த விதமான பொது சொத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தாம, ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணாம அமைதியான முறையில வந்து கேட்டுவிட்டு செல்வதை நம்ம எல்லோரும் வரவேற்கணும். இன்னைக்கு தூத்துக்குடியில அவங்க அடுத்த கட்ட பயணத்திற்கு அனுமதி கோரிய பொழுது அந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள்லாம் திருச்சியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது சொத்தினுடைய சேதத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் இங்கே நடத்தப்படக்கூடாது என்று. அதனால் இது இரண்டுக்கு பேர்த்துக்கும் பொறுப்பு இருக்கு. விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு. வரக்கூடிய கூட்டத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாம. அதே போல அரசுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க பர்மிஷன் கேட்கறாங்க, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்கறாங்க. அதை கொடுப்பதற்கான முயற்சியில அரசு இறங்கணும். இதுல வந்து பர்மிஷன் கொடுக்கல எல்லா கட்சிக்கும் இதே பிரச்சனை தான். பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன பர்மிஷன் கொடுத்துறாங்களா? அவனர் அரசியல் கட்சியாக வளர வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சா தானே ஆட்சிக்கே வர முடியும், இதையெல்லாம் சமாளிச்சா தானே ஜெயிக்க முடியும். இதை சமாளிப்பதற்கே விஜய் அவர்களுடைய கட்சி குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து அரசின் மீது ஒரு வழக்கு சொல்றாங்க அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியுது. அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சு தான் அவங்க வளரணும். அதனால் அவங்களுடைய கூட்டத்தை அவங்க நடத்தணும். பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாம, பொது இடத்துல பப்ளிக் சொத்துக்கு பிரச்சனை இல்லாம அவங்களுடைய கூட்டம் நடத்தப்பட வேண்டும்.
சார், இபிஎஸ் வர தேர்தல்ல இபிஎஸ் வந்து முதலமைச்சர் ஆக்குவேன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா வந்து வரக்கூடிய தேர்தல்ல இபிஎஸ் வந்து தோல்வியை தான் தழுவுவாரு அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து
எங்களை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி NDA தலைவராக இருக்கக்கூடியவர் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள். உங்களுக்கு தெரியும், 2014 NDA தலைவராக இருக்கிறாங்க. அவர் தலைமையில இந்த கூட்டணி உருவான பொழுது அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி, தமிழகத்தில் NDA முதலமைச்சர் வேட்பாளராக இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கும் பொழுது எங்களுடைய ஒற்றை நோக்கம் கடினமாக உழைத்து நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கின் அடிப்படையில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பாடுபடுவார்கள். ஏன்னா வாக்கு நம்ம கொடுத்திருக்கோம், எங்களுடைய தலைவர் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு வர்றோம். இங்க நடத்தப்படக்கூடிய கூட்டம் எல்லாமே வாக்குகளாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாறணும். அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்குகளாக மாறுவது முக்கியம் இல்ல, முதலமைச்சராக அந்த வாக்கு யாருக்கு போகணுங்கிறதா முக்கியம். அதுவும் சரியான நபருக்கு செல்லணும், அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செல்ல வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள்லாம் உழைக்கிறாங்க. இதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியும். மற்றபடி ஒரு ஒரு தலைவர் ஒரு ஒரு கருத்தை சொல்றாங்க, அது அவர்களுடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன்.
டிடிவி ஓபிஎஸ் இப்ப தேவை இருக்கா பாஜகக்கு?
அண்ணா
இபிஎஸ் ஓபிஎஸ் டிடிவி இப்ப தேவை இருக்கா பாஜக? பாஜகவுக்கு தேவை இருக்கா?
ஒரு கூட்டணி எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஒரு கூட்டணியில எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனால் இன்னைக்கு எங்களுடைய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டணியினுடைய தலைவரை பொறுத்த மட்டும் தேசிய தலைவர் இருக்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நானும் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட தொலைபேசியில சில நாட்களுக்கு முன்பு பேசும் பொழுது சென்னை வந்தவுடன் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்ப சென்னை வந்திருக்கிறாங்க சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு. நானும் ஒரு இரு நாட்கள் அண்ணன் டிடிவி அவர்களை நேரில் சந்திப்பதாக இருக்கின்றேன், ஒரு நட்பின் அடிப்படையில். ஆனால் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட மறுபடியும் நான் வலியுறுத்துவதாக இருக்கின்றேன் தமிழகத்தினுடைய நலனுக்காக. அதனால் அண்ணன் நேரில் பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட பேசும்பொழுது மறுபடியும் நான் பேசுறேன்.
திராவிட மாடல் ஆட்சி 2.0 வந்து 2026 அமையும் சொல்லிட்டு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காங்க சார்.
அவர் சொன்னோடனே மழை வந்து கூட்டத்தை கலைச்சிருச்சுனா. நேற்று மேடையில திராவிட மாடல் ஆட்சி 2.0 தமிழகத்தில் அமையும்னு சொன்னோடனே மழை வந்துருச்சு, மக்கள் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல மண் குதிரையின் மீது அமர்ந்து திமுகவினுடைய தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் மண் குதிரையில் அமர்ந்து ஆத்த நோக்கி போறாங்க, எலெக்ஷன் நோக்கி. அதனால அந்த வெள்ளம் வரும் பொழுது மண் குதிரை எல்லாம் காணாம போயிடும், அவர் மட்டும் தனித்திருப்பார். அப்படித்தான் இந்த தேர்தலை பார்க்கிற காரணம் மக்களுடைய கோபம். மக்கள் வந்து மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. எல்லா தரப்பட்ட மக்கள், சாமானிய மக்கள், ஆட்டோ ஓட்டுறவங்க, இல்லத்தரசிகள், மிடில் கிளாஸ் இருக்கவங்க, எல்லோருக்கும் மாற்றம் வேண்டும். அதை வந்து முதலமைச்சர் அவர்கள் சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கரூர்ல கட்சி கூட்டம் சேர்ந்திருக்கு, முப்பெரும் விழா நடந்திருக்கு, அப்படிதான் அவங்க பாக்குறாங்க. பொதுமக்களுடைய வாக்கு, கட்சியை சாராத நடுநிலை வாக்கு இந்த முறை திமுகவுக்கு வருவது கஷ்டமான ஒரு வேலையாக நாங்கள் பார்க்கின்றோம்.
கோவையில நீங்க இடம் வாங்குனது பெரிய விவாதத்துக்குள்ளா இருக்கு. அதுல நீங்க சந்தை மதிப்பை விட குறைத்து காட்டியிருக்கீங்க அப்படின்றது உங்களோட விளக்கத்துல அது எவ்வளவு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் அனுப்பியாவது நீங்க அந்த விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க, அதுவும் தவறான கருத்துன்னு நிறைய பேரு செய்திகள் வருது. உங்களுடைய.